Barmaa விலிருந்து தேவர் திரும்பியதும் தென்பாண்டி மண்டலத்தில் மதுரை, ராமநாதபுரம், நெல்லை மாவட்டங்களில் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்தார். பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக மக்களை திரட்டினார். தேவருடைய ஒவ்வொரு கூட்டம் முடிந்ததும் நூறு தேசபக்தர்கள் உருவாக்கி கொண்டு இருந்தனர். அவர்கள் எந்தவித தியாகத்தையும் தேசத்திற்கு செய்ய தயாராக இருந்தார்கள். தேவருடைய தீரமிக்க பிரசங்கங்கள் உணர்ச்சி பிளம்பாக மாறி ஒவ்வொருவர் உடம்பிலும் புதிய இரத்தத்தை உற்பத்தியாகி ஓடுவது போல் இருந்தது. தேவருடைய கூட்டத்திற்கு பாதுகாப்புக்கு வரும் போலீசார் கூட மனம் மாறி போலீஸ் வேலையை உதறி தள்ளிவிட்டு காங்கிரஸ் கட்சியிலே சேர்ந்து வந்தே மாதரம் என்று கோஷம் போட்ட வரலாற்று நிகழ்ச்சிகள் எல்லாம் நடந்தன. அப்போது சுதந்திரத்திற்கு பாடுபடும் கட்சியாக காங்கிரஸ் இருந்தது. அதனால் ஆரம்ப காலத்தில் தேவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். அந்த கட்சியில் இருந்த காலகட்டத்தில்தான் அவரது கவர்ச்சி அவரது பேச்சிலும் தோற்றத்திலும் மக்களை மிகவும் ஈர்த்தது. இதை கண்ட ஆங்கிலேய அரசு தேவருடைய பிரசங்கங்கள் நமது அரசுக்கு விரோதமாக மக்களை கிளர்ச்சியடைய செய்வதால் அவரது அரசியல் பேச்சை எப்படியும் தடுத்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்தது. அந்த முடிவின் அடிப்படையில் அரசியலை பற்றி தேவர் பேசக்கூடாது, மீறி பேசினால் பேசிய இடத்திலேயே தேவரை கைது செய்து சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்று ஒரு சட்டத்தை ஆங்கிலேய அரசு தேவர் மீது போட்டது. அந்த சட்டம்தான் வாய்ப்பூட்டு சட்டம். இந்தியாவில் வடக்கே பாலகங்காதர திலகருக்கும் தெற்கே பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டுமே ஆங்கிலேய அரசு இந்த வாய்ப்பூட்டு சட்டத்தை திணித்தது. இருந்தாலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் பிரச்சாரம் செய்யாமலே வெற்றி பெற்றார் என்பது தனி வரலாறு. தேவருடைய பேச்சுக்கள் சுதந்திர எழுச்சியை மக்களிடம் வளர்த்தது. அதனால் அந்தந்த பகுதிகளில் தேவர் மேடையில் பேச வருகிறார் என்றால் மக்கள் மத்தியில் ஆங்கிலேய அரசுக்கு எதிராக புரட்சி வெடித்தது. இந்த புரட்சியை அடக்குவதற்காக தேவருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டால் மக்களுடைய எழுச்சியை குறைக்கலாம் என்று எண்ணிய ஆங்கிலேய அரசு இது போன்ற சதி செயல்களில் செய்தது. ஆனாலும் அவருடைய எழுச்சியை, மக்கள் அவருக்காக கிளம்பிய அந்த புரட்சியை, சுதந்திர வேட்கையை ஆங்கிலேயர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. அரசியல் ரீதியாகவும் அவர் மக்கள் ஆதரவை பெற்று வெற்றி பெற்று கொண்டே இருந்தார். அதே நேரம் சட்டங்கள் பல போட்டாலும் அந்த சட்டங்களை உடைத்தார், தடைகளை தகர்த்தார். இது ஆங்கிலேய அரசுக்கு சற்று ஆட்டம் காண செய்தது.